அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. இரட்டை இலை சின்னம் யாருக்கு? தேர்தல் ஆணையம் எடுக்க போகும் முடிவு என்னவாக இருக்கும்? இரட்டை இலை சின்னம் ஓபிஎஸ்க்கு கிடைக்குமா, எடப்பாடி பழனிசாமிக்கு கிடைக்குமா அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். மோகன் வணக்கம்.
NERMAIYIN KURAL நேயர்களுக்கும் அதிமுக தொண்டர்களுக்கும் வணக்கம்.
தேர்தல் ஆணையத்துல இருந்து சம்மன் அனுப்பியிருக்காங்க எடப்பாடி பழனிசாமிக்கும் ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு, அடுத்து திண்டுக்கலை சேர்ந்த சூரியமூர்த்தி 3 பேருக்குமே வந்து அனுப்பியிருக்காங்க. தங்களுடைய கருத்துக்களை வந்து நீங்க வந்து சொல்லுங்க, எழுத்துப்பூர்வமாகவும் நீங்க வந்து சொல்லுங்க அப்படின்னு வந்து சம்மன் அனுப்பியிருக்காங்க. இந்த இரட்டை இலை சின்னம் தொடர்பா தேர்தல் ஆணையம் எந்த மாதிரியான முடிவுகளை வந்து எடுப்பாங்க?
தேர்தல் ஆணையம் சட்டத்திட்ட விதிகளுக்கு உட்பட்டு அதை பார்த்து எடப்பாடி பழனிசாமியினுடைய தலைமை, ஒற்றை தலைமை தான் தான் என்று சொல்லக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த தலைமை தேர்ந்தெடுக்கப்பட்ட விதம் சரிதான் என்பதை உறுதிப்படுத்தி, அப்படி உறுதிப்படுத்தப்பட்ட பின்பு அந்த தேர்தல் ஆணையம் வந்து இரட்டை இலையை கொடுக்கும் அப்படின்ற பட்சத்துல உறுதியா எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கே தெரியும், அவருக்கும் கட்சிக்கு சம்பந்தம் இல்லாம போயிடும். ஏன்னா அவர் இணை ஒருங்கிணைப்பாளர் பதவி ராஜினாமா பண்ணிட்டாரு, நான் பொதுச்செயலாளர் ஆயிட்டேன்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கும்போது கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர், கட்சியினுடைய ஒற்றை தலைமை ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தான் என்று சொல்லி அவரிடத்துல அந்த இரட்டையானது கொடுக்கப்பட வேண்டும். இது நீதி. இல்ல தற்பொழுது நீதிமன்றமும் வந்து இது நாள் வரை இடையீட்டு மனுக்களின் வாயிலாக ஒரு சில தீர்ப்புகளை வழங்கி வந்தாங்க. ஒரு கட்சியினுடைய நலன் கருதி இடையீட்டு மனுக்கள்ல நாங்க தீர்ப்பு கொடுத்தோம்னு சொல்லியிருந்தாங்க. அதுலயும் ஒரு அக்கண்ணா வச்சுதான் பேசியிருந்தாங்க. தற்பொழுது கொடுக்கக்கூடிய அனைத்து தீர்ப்புகளுமே சிவில் வழக்கு, அதாவது உரிமையல் நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய அந்த மெயின் வழக்கினுடைய முடிவுகளுக்கு கட்டுப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு அக்கண்ணாவை வச்சு எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட ஒரு தீர்ப்பை கொடுத்தாங்க. சின்னம் கட்சி எல்லாம் அவர்கிட்ட இருந்துச்சு. ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இப்ப என்ன சொல்லிட்டு இருக்காரு வெளியில, என்னமோ மெயின் சுட்டு வழக்கே வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சாதகமா வந்தது மாதிரியும், கட்சிக்கு நான் தான் தலைமை, இனிமேல் இங்க யாருக்குமே வேலை இல்லை என்பது போல ஒரு ஆணவத்தின் உச்சத்திற்கு சென்று ஒரு சர்வாதிகாரியாக செயல்பட்டு கொண்டிருந்தார். அப்படிப்பட்ட வேலையில திண்டுக்கலை சேர்ந்த சூரியமூர்த்தி என்பவர் அதிமுகவுடைய பிரதிநிதி. அவரு அதிமுக பிரதிநிதி. அவர் வந்து ஒரு வழக்கை தொடுக்கிறாரு. அதாவது கட்சி வந்து இரண்டு துண்டுகளாக பிரிந்திருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட மட்டும் இந்த இரட்டை இலையை கொடுப்பது சரியாக வராது. ஆகையினால இந்த மெயின் சூட் வழக்கு வந்து முடிகிற வரைக்கும் யாருக்கு சின்னத்தை கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த வழக்கை வந்து தாக்கல் பண்ணியிருக்கிறாரு. அவருடைய பார்வையில இருந்து ஒரு அதிமுக பிரதிநிதி, ஒரு அதிமுகவுடைய நிர்வாகி, ஒரு அதிமுகவுடைய தொண்டர் என்கின்ற பார்வையில பார்த்தோம் அப்படின்னா அந்த பாயிண்ட் ரொம்ப சரியான பாயிண்ட். ஏன் அப்படின்னா உரிமையல் நீதிமன்றத்துல ஒரிஜினல் சூட் வழக்கு இருக்கு. முதல் அது முடிஞ்சது வரட்டும், அதில் இருக்கக்கூடிய தீர்ப்புக்கு உட்பட்டு நீதிமன்றம் என்ன சொல்லுதோ, தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுதோ அதை நாங்க ஏற்றுக்கொண்டு போறோம்ன்றாங்க. இன்னைக்கு எதற்காக இந்த வழக்கை தொடுக்கப்பட்டிருக்கு? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒற்றை தலைமையாக தேர்ந்தெடுக்கப்பட்டது செல்லாது என்பதுதான் வழக்கு. எடப்பாடி பழனிசாமி
ஆமா, எடப்பாடி பழனிசாமி ஒற்றை தலைமையா தேர்ந்தெடுக்கப்பட்டதே வந்து விதிகள் மீறினதானே, அதிமுகவுடைய சட்ட விதிகளை மீறி தானே அவர் வந்து இப்ப பொதுச் செயலாளர் வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க. இப்ப அதை கொண்டு போய் வந்து தேர்தல் ஆணையத்தை கொடுக்கும் போதுமே இணை ஒருங்கிணைப்பாளர் ராஜினாமா பண்ணிட்டு தானே கொடுத்திருக்காரு. அப்ப தேர்தல் ஆணையம் வந்து எப்படி வந்து அந்த சட்ட விதிகளை வந்து கண்டிப்பா பார்ப்பாங்கல்ல.
இப்ப அங்க கண்டிப்பா இப்ப அங்கதான் வந்து நிக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு. எங்க அனர்த்தம் பிடிச்சிருக்குன்னா அங்கதான் பிடிச்சிருக்கு. சரி ரைட்டு, நீங்க ஒரு பொதுக்குழு கூட்டுறீங்க. பொதுக்குழு கூட்டுனதே முறையா கூட்டுனீங்களா? 15 நாட்களுக்கு முன்பாக எல்லாத்துக்கும் அந்த அழைப்பு கடிதமானது அனுப்பப்பட்டதா? சரி, பொதுக்குழு கூட்டிட்டீங்க. பொதுக்குழுவுல ஒற்றை தலைமையாக தேர்ந்தெடுக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருக்கிறார். நான் தான் பொதுச்செயலர்னு சொல்லிட்டு நம்மளுடைய அதிமுக அரசியல் வரலாற்றுல ஒரு பொதுக்குழு தான் வந்து ஒரு பொதுச்செயலர் வந்து தேர்ந்தெடுக்குமா? கட்சியினுடைய விதி என்ன சொல்லுது? கடைக்கோடி தொண்டர்கள் தான் கட்சியினுடைய உச்சபட்ச அதிகாரத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று புரட்சித் தலைவர் அவர்கள் எதற்காக இந்த விதியை வகுத்து வச்சாரு? ஏன்னா எந்த ஒரு ஏமாற்றமும் எந்த ஒரு பணத்தை வைத்துக் கொண்டும் படைபலத்தை வைத்துக் கொண்டும் யாரு கட்சியை அபகரித்து விடக் கூடாது என்பதற்காக தான் இது போன்ற ஒரு சட்டத்திட்ட விதிகளை கொண்டு வந்தாரு. ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஈஸியா மாத்துறாரு.
அந்த விதியை மாத்துறதுக்கு பொதுக்குழு செயற்குழு உறுப்பினருக்கு அதிகாரமே கிடையாது.
ஆமா, அப்படி இருக்கும்பொழுது எடப்பாடி பழனிசாமி என்ன பண்றாரு? 10 மாவட்ட செயலர் முன்மொழியணும், 10 மாவட்ட கழக செயலர் வழிமொழியணும், 5 ஆண்டுகள் தலைமை கழக நிர்வாகியா இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு புது விதியை கொண்டு வந்து தனக்கு மட்டுமே மகுடம் சூட்டப்பட வேண்டும் என்பதற்காக இது போன்ற ஒரு செயலில் இறங்கி ஈடுபட்டாரு. அன்றைய தினமே பல அரசியல் விமர்சகர்களும் சாதாரண மக்களுமே சொன்னாங்க, ஏங்க எடப்பாடி பழனிசாமி இப்படி அடாவடித்தனம் பண்ணியிருக்கிறாரு, அமைதியா இருந்த அம்மாவுக்கு அப்புறம் இவர் தாங்க கட்சின்னு சொல்லி கொண்டிருந்த ஓபிஎஸ் அவர் மீது தண்ணீர் பாட்டில விட்டு எறிகிறாங்க, ரவுடிகளை வச்சு அவர் மீது தாக்குதல் நடத்துறாங்க, இப்படி எல்லாம் நடத்தலாமாங்க, நல்ல மனிதருங்க, நல்ல ஒரு முதலமைச்சருங்க தமிழ்நாட்டுக்கு கிடைச்சிருந்தாரு, அவர் ஏங்க இப்படி பண்றாங்கன்னு சொல்லிட்டு பல மக்கள் பல இடத்துல பேசி டீ கடைகள்ல அதிகமான அரசியல் பேசப்படும். அந்த இடத்துலயே வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கான ஆதரவு குரல் பேசப்பட்டது. அதற்கு முன்பு சமூக வலைதளத்துல ஒரு கருத்து கணிப்புமே நடத்தினாங்க. அதிமுகவிற்கு தலைமை என்றால் அது யார் அப்படின்னு சொல்லி கருத்து கணிப்பு நடத்துறாங்க. ஏறக்குறைய 60% மேல 70% வரைக்குமே வந்துச்சுன்னு நினைக்கிறேன். 70% வரைக்கும் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தான் வந்து அதிமுகவிற்கு தலைமைக்கு சிறந்த நபர் என்று சொல்லி ஒரு ஆய்வு கூடங்கள் கூட சொன்னது. அதற்கு பின்பும் கூட நான் சொல்றது 2017 காலகட்டத்துல சொல்றேன் இந்த ஆய்வு நடத்தினது. அப்படி இருக்கும்பொழுது அதற்கு பின்பும் கூட நமக்கு தான் தொண்டர்களிடத்துல பெரிய ஆதரவு இருக்குன்றாலும் கூட கட்சியினுடைய நலனுக்காக தன்னை தாழ்த்தி கொண்டு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சர் ஆக்கினார் ஐயா ஓபிஎஸ் அவர்கள். ஆனால் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன பண்றாரு? கட்சிக்கு நான் தான் தலைமை, ரெட்டலைக்கு நான் தான் சொந்தக்காரன், உங்களை பூரா கட்சியிலிருந்தே நீக்கிட்டேன்னு சொல்லி சொல்றாருன்னா எவ்வளவு பெரிய சர்வாதிகாரித்தனம். ஒவ்வொரு சர்வாதிகாரியும்
இல்ல எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்காரு, நம்ம வந்து ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலையும் நம்ம வந்து இது இரட்டை இலை சின்னத்துல தான் நின்றோம், இந்த 40 பாராளுமன்ற தொகுதியிலும் வந்து நம்ம தான் நின்றோம், இந்த இடைப்பட்ட தீர்ப்புகள் எல்லாமே வந்து நமக்கு சாதகமா தான் வருது, இதெல்லாம் கொண்டு போய் நம்ம தேர்தல் ஆணையத்தை கொண்டு கொடுத்தோம்னா நமக்கு வந்து இரட்டை இலை சின்னத்தை வந்து கொடுத்துருப்பாங்க, இது மாதிரியான இதுல எந்த விதமான பிரச்சனை இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்க யோசிச்சுட்டு இருக்காங்க. தேர்தல் ஆணையமும் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, கட்சியினுடைய சட்ட விதிகள் பின்னாடி இந்த பேர் வந்து பொதுச் செயலாளர் வந்து தேர்ந்தெடுத்திருக்காரா, இந்த கட்சியில வந்து எப்படி இப்படியான அணுகுமுறையில வந்து எடுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து விரிவான ஒரு விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுப்பாங்கன்னு தான் நமக்கு தெரியுது.
தேர்தல் ஆணையம் என்ன பண்ணணும்னா, இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எதெல்லாம் தனக்கு சாதகம்னு சொல்றாரோ, தற்பொழுது நீங்க சொன்னது போல நான் தாங்க ஈரோடு கிழக்குல இருந்து தொடர்ச்சியா ரெட்டலைக்கு நான் தான் கையெழுத்து போட்டு இருக்கின்றாரு. ஈரோடு கிழக்குல வந்து அவை தலைவராக இருக்கக்கூடிய ஆமா, அவர் தான் கையெழுத்து போட்டாரு. அதற்கு பின்பு இருக்கக்கூடிய தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து ரெட்டலைக்கு நான் கையெழுத்து போறேன்னு சொல்லி கையெழுத்து போட்டிருக்கிறாரு. இதையெல்லாம் ஒரு ஆதாரமாக வச்சு நான் தேர்தல் ஆணையத்துல கொடுத்து மீண்டும் ரெட்டலையை கைப்பற்றுவேன்னு எடப்பாடி பழனிசாமி நினைச்சிட்டு இருக்கிறாரு. எங்க வழக்கு என்ன வழக்கு? வழக்கு சூரியமூர்த்தி அவர்கள் எதற்காக தொடுத்திருக்கிறாரு? ஏங்க நீங்க ஆகாத ஆள்களை கையில வந்து நீங்க ரெட்டலையை கொடுத்துட்டீங்க, அவர் அதால பாதாளத்துல ரெட்டலையை கொண்டு போயிட்டு இருக்கிறாருன்னு சொல்லிட்டு தான் அவரு சொல்லிட்டு இருக்கிறாரு. அப்ப இவர் இந்த தேர்தலில் பூரா நான் தான் ரெட்டலை கையெழுத்து போட்டேன்னு சொல்லக்கூடிய இடங்கள்ல அதிமுக எவ்வளவு ஒரு பின்னடைவை சந்திச்சிருக்கு? 2016 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக வாங்கிய வாக்குகள் என்ன? 2019 நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக வாங்கியிருக்கக்கூடிய வாக்குகள் என்ன? அதாவது நான் என்ன சொல்றேன், அம்மா அவருடைய தலைமையில வாங்கின வாக்கு, அதற்கு பின்பு 2019 இரட்டை தலைமையாக இருக்கும் பொழுது வாங்கிய வாக்கு, அதற்கு பின்பு 2021 காலகட்டத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து நான் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லி சொன்னதுக்கு அப்புறம் அவர் வாங்கின வாக்கு, அதற்கு பின்பு 2022 கழகத்துடைய ஒருங்கிணைப்பாளர்களை நீக்கிய பின்பு ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலாக இருக்கட்டும், நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், இதுல பூரா அவர் வாங்கிய வாக்குன்னு சொல்லி பார்க்கும்போது அதிலே தெரிஞ்சிரும்ல, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கையில அதிமுக இரட்டை இலையை கொடுத்து 7 நாடாளுமன்ற தொகுதியில டெபாசிட் போயிருக்கு.
அது
அதிமுக வரலாற்றிலே டெபாசிட் போனதாக வரலாறு இல்ல. அந்த வரலாறு உருவாக்கின எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட நீங்க அதிமுக இரட்டையில கொடுத்தீங்கன்னா அவர் நாசம் பண்ணிடுவாரு, நாசம் பண்ணிடுவாரு. ஆகையினால அந்த ரெட்டலையை உரியவர்கள்ட்ட கொடுக்கணும். உரிமையல் நீதிமன்றத்துடைய வழக்கு முடிந்த பின்னாடி தான் அதை நீங்க கொடுக்கணும்னு சொல்லிட்டு வழக்கே இருக்கு. அப்ப எடப்பாடி பழனிசாமி ரெட்டலை கிடைக்கும்ன்றீங்க?
இரட்டையில அப்படிங்கிறது தொண்டர்களுடைய ஒரு சொத்து மாதிரிதான் அது. அந்த இரட்டையில வந்து ஒரு உணர்வாவே வந்து மதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து 72ல கட்சி ஆரம்பிச்சு 73ல வந்து திண்டுக்கல் நாடாளுமன்ற இடைத்தேர்தலை வந்து சந்திக்கிறாரு. அன்னைக்கு வந்து இரட்டை இலை சின்னம் சுயேட்சையா வந்து கிடைக்குது. திண்டுக்கலுக்கும் இரட்டை இலைக்குமான அந்த உறவு வந்து எந்த காலத்திலயும் வந்து மறக்க முடியாது. ஒரு அரசியல்ல நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா திண்டுக்கல், அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா இரட்டை இலை சின்னம், எம்ஜிஆர், இந்த மாதிரி ஞாபகம் தான் நமக்கு வந்து வரும். அப்படி இருக்கக்கூடிய சின்னம் வந்து 87ல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து இறந்து போறாங்க. ஜா ஜெய் என இரு அணிகளா பிரியுது. புரட்சி தலைவர் அம்மா அவர்களுக்கு வந்து மக்கள் செல்வாக்கு கிடைக்குது. சட்டமன்றத்துல எதிர்கட்சி தலைவரா போய் உள்ள போறாங்க. அதற்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஜானகி அம்மாள் என்ன பண்றாங்க, இந்த கட்சியை வந்து வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போகணுங்கிறதுக்காக அந்த கட்சியை வந்து பிளவாவே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு புரட்சி தலைவி அம்மா அவர்களுக்கு வந்து விட்டு கொடுக்குறாங்கன்னு வச்சுங்க. இப்ப எடப்பாடி பழனிசாமி வந்து தொடர் தோல்வியில வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காரு. இரட்டை இலை சின்னம் அவர்கிட்ட இருந்தா இனிமேல் என்ன நடக்கும்?
இல்ல, எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட இரட்டை இலை இருந்துச்சு அப்படின்னா இரட்டை இலைக்கு வந்து சமாதி கட்டிடுவாரு. அதான் உண்மை. நம்ம சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள் ரொம்ப கடினமான வார்த்தை, சொல்லக்கூடிய வார்த்தை ரொம்ப கடினமான வார்த்தை. எளிமையா சொல்றோம்னா மனதுல 1000 வழிகளை மறைத்து கொண்டுதான் அந்த வார்த்தையை சொல்றோம். நமக்கு அதிமுக என்கின்ற மாபெரும் மக்கள் இயக்கம் மாண்புமிகு அம்மா அவர்கள் சொன்னது போல எனக்கு பின்னாலும் இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் வந்தாலும், எத்தனை நூற்றாண்டுகள் வந்தாலும் அதிமுக என்கின்ற மாபெரும் மக்கள் இயக்கம் ஆட்சி கட்டில் இருக்கணும்னு சொன்னாங்க. அதை உண்மையிலேயே அதிமுகவுடைய ரத்தத்தில் வந்த அதிமுகவுடைய தன் உடம்பில் ஓடக்கூடிய ரத்தம் அதிமுக ரத்தம் சொல்லக்கூடிய ஒவ்வொரு நபரும் அப்படிதான் விரும்புவாங்க. அதுல மாறுபட்ட கருத்தில் இருக்கக்கூடிய ஒரே நபர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மட்டும்தான். ஏங்க, ஒரு கட்சி நாளா பிரிஞ்சிருக்கும் போது வெற்றி பெற முடியுமா? பிரிந்திருக்கக்கூடிய நால்வரும் ஒன்று சேரும்போது வெற்றி பெற முடியுமா? ரொம்ப எளிமையான ஒரு எடுத்துக்காட்டு தான் அது. தெரியும் நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு. அதைத்தானே சொல்லிட்டு இருக்க தொண்டர்கள், உங்களுடைய சுயநலத்தை மட்டும் பார்க்காதீங்க, எங்களை போன்ற கடைக்கோடி தொண்டர்களுடைய நிலைமையை பாருங்க. நாங்க அரசியல் பண்ண முடியலங்க. இன்னைக்கு அதிமுக வேட்டியை கட்டிட்டு போகணும்னு சொன்னா நீங்க யாரு? ஐயா ஓபிஎஸ் அணியா, எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அணியா, சசிகலா அவர்களுடைய அணியா, டிடிவி தினகரன் அவருடைய அணியா? இத்தனை கேள்வி கேட்டு ஒருத்தன் பதில் சொல்லி அந்த இடத்துல அரசியல் பண்ண முடியுமா? ஒண்ணு சரிங்க எல்லாரும்.
இத்தனை எடப்பாடி பழனிசாமி தானே.
அதைத்தான் சொல்றோம், எடப்பாடி பழனிசாமியுடைய சுயநலம் தான் இன்னைக்கு அதிமுகவை அழிச்சிட்டு இருக்கு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட நீங்க ரெட்டலையை கொடுத்தீங்கன்னா பிச்சு பிச்சு காத்துக்கு விட்டு போயிருவாரு. அதை எந்த ஒரு அதிமுக தொண்டனும் ஏத்துக்கிற மாட்டான். அதனாலதான் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் செல்லக்கூடிய ஒவ்வொரு இடத்துலயும் அதிமுக தொண்டர்களாக இருக்கட்டும், அதிமுக நிர்வாகிகளா இருக்கட்டும், முன்னாள் அமைச்சர்களா இருக்கட்டும், எல்லாம் என்ன பேசுறாங்க? எங்க ஒருங்கிணைப்பை பத்தி பேசிட்டே இருக்காங்கல்ல, நம்மளுக்கு கண்கூடா பாத்துட்டு தானே இருக்கோம். அப்ப இதெல்லாம் வெளிப்பாடு என்னன்னா, சரியான நபர் சரியான தலைமைக்கு வரும்பொழுது சரியான வெற்றியை பெற முடியும். அப்படி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் கையில ரெட்டலை கிடைக்கும் பட்சத்துல 2026 அதிமுக தேர்தல் களத்திற்கு போகும்போது ஐயா ஓபிஎஸ் அவர்களை முன்னிலைப்படுத்தி அவர் தான் முதல்வர் வேட்பாளர்னு சொல்லி சொல்லி பாருங்க. 200 தொகுதிக்கு மேல அதிமுக வெற்றி பெறல அப்படின்னா என் பேரை மாத்தி வச்சுக்கிறேங்க.
இல்ல, தேர்தல் ஆணையம் வந்து அதிமுக மூல வழக்கு வந்து இன்னும் நிலுவையில இருக்கு. எந்த விதமான ஒரு முடிவுமே வந்து இல்ல. எடப்பாடி பழனிசாமி அந்த தேர்தல் ஆணையத்தை கொடுக்கக்கூடிய அந்த டாக்குமெண்ட் எல்லாமே பாத்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் வந்து தெளிவா தான் சொல்லியிருக்கிறாங்க. எல்லாமே வந்து அந்த சிவில் சூட்ல வந்து என்ன ரிசல்ட் வருதோ அதுக்கெல்லாம் வந்து கட்டுப்பட்டது அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. இதையெல்லாம் தேர்தல் ஆணையம் வந்து கூர்ந்து கவனிச்சாங்கன்னு பாத்தீங்கன்னு வச்சீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளரும் இல்ல. ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளருங்கிறது எப்படின்னா தேர்தல் ஆணையம் மூலம் வந்து அங்கீகரிக்கணும். தேர்ந்தெடுத்து நம்ம வந்து தேர்தல் ஆணையத்தை கொடுத்தாலுமே தேர்தல் ஆணையம் வந்து அதை அங்கீகரிக்கணும். எடப்பாடி பழனிசாமி தற்சமயம் வர பொதுச் செயலாளரும் கிடையாது, கழகத்துக்கு இணை ஒருங்கிணைப்பாளரும் கிடையாது. ஏற்கனவே வந்து இணை ஒருங்கிணைப்பாளர் பதவியை ராஜினாமாவும் பண்ணியிருக்காரு. இந்த தேர்தல் ஆணையம் வந்து ஒரு நல்ல முடிவை எடுத்தாங்க அப்படின்னா கண்டிப்பா ஐயா ஓபிஎஸ் அவர்கள் கையில வந்து இரட்டை இலை சின்னம் வரும். அப்படி இல்லாத பட்சத்துல இந்த மூல வழக்குகளுடைய தீர்ப்புகளை பத்தி நாங்க வந்து முடிவு எடுக்க முடியும் அப்படின்னு சொன்னாங்கன்னா இரட்டை இலை சின்னம் இன்னும் ஒரு முறையும் முடங்குவதற்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்கிறது. இதுவரை கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி மோகன்.
நன்றி நன்றி.